குருவே சரணம். இசைவாணி என்கின்ற ஒரு பாடகி நம்ம சாமி ஐயப்பாவை பற்றி ரொம்ப இழிவுபடுத்தி பாடியிருக்காங்க. ஆனால் அவங்க நல்ல குரல் வளம் படைத்த ஒரு பெண். அவங்க வந்து இயேசுநாதருடைய சிலுவை கொண்ட டாலரை அவங்க அணிஞ்சிருக்காங்க. ஒரு காலத்திலையும் இயேசுநாதர் வந்து யாரையும் இழிவுபடுத்த சொல்லவில்லை. அவர் யாரையும் இழிவுபடுத்தியதாக அவருடைய வரலாறுல கிடையாது. எல்லாரையும் அரவணைச்சவர் தான் இயேசுநாதர். அதே மாதிரி இந்த இசைவாணி அம்மாவே ஒரு பாடல்ல சொல்லியிருக்காங்க. அவங்க எழுதி பாடின பாட்டில், நான் யாரையும் தட்டி விட்டு, அதாவது கீழே விழ வச்சுட்டு நான் மேலே ஏறி வரமாட்டேன், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, ஒரு வாய்ப்பு இருக்குன்னு பாடியிருக்காங்க. அப்ப ஐயப்ப சாமியை கீழே தட்டிட்டு நீங்க மற்றதை வந்து உயர்த்தி படுத்தி பேசுவதின் காரணம் என்ன இசைவாணி? ஏதாவது ஒரு வரலாறுல டாக்டர் அம்பேத்கர் ஐயாவுடைய வரலாறுல யாருக்காவது அவர் கெடுதல் நினைத்ததாகவோ இல்லை யாரையாவது கெடுத்ததாகவோ நீ படிச்சியா இசைவாணி அம்மா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அடுத்தவர்களின் அம்பினால் உன்னை நீயே இழந்து விடாதே. காரணம், மற்றவர்களை குசிப்படுத்துவதற்காக இன்னொருவர்களை காயப்படுத்துவது தவறு இசைவாணி. நீங்க செய்தது தவறு. சுவாமி ஐயப்பாவுடைய வரலாறு, அவர் வாழ்ந்த இடம், அவர் எங்க இருந்தாரு, என்ன ஏதுன்னு இன்னமும் அடையாளம் இருக்குல்ல. நீங்க பெரியாருடைய பேத்தியா இருக்கலாம் எல்லாருமே, சரியா? நீங்க மட்டும் சொல்லலை, நிறைய பேர் சொல்றாங்க. நீங்க இருங்க, நாங்க வேணான்னு சொல்லலை. ஏன்னா அவங்களா புரட்சியாளர்கள். இப்படி ஒவ்வொரு பெரிய வள்ளல்களை, பெரிய ஆண்டவர்களை, இந்த மாதிரி வாழ்ந்தவர்களை நீங்கள் அடையாளம் கொண்டு அவர்களுக்கு இப்படி ஒரு இழிவு பேரை நீங்க சம்பாதித்து கொடுப்பது தவறு. நீங்க நீல கோட்டு போட்டு, அந்த கோட்டு போடுவீங்க இல்லையா, ஷூ கோட்டெல்லாம், அவ்வளோ ஒரு அற்புதமாக இருப்பீங்க. ஆனால் நீங்கள் ஒரு புக் எடுத்து படிக்கிற ஒரு பெண்ணாக இருக்கிறீங்க, நீங்கள் படித்த பெண்ணாக இருக்கீங்க, நல்ல நல்ல வரிகள் எல்லாம் பாடுறீங்க. உங்கள் குரல் வந்து அவ்வளோ ஒரு அற்புதமாக எல்லா தலைவர்களுடைய பாடலுக்கும் நல்லா அமைஞ்சிருக்கு. இவர் தொல் திருமாவளவன் ஐயா அவர்களுடைய பாடல் கூட நீங்கள் பாடியிருக்கீங்க, சரியா? உங்களுடைய குரல் வளம் இருக்கும் வரையில்தான் நீங்கள் ஒரு கோட்டையை கட்டி அதில் கொடியேற்ற முடியும்.
இறைவன் என்ற ஈர்ப்பு சக்தி ஒன்று இருக்குதுமா, அது இருக்குது, சத்தியமா இருக்கு. அந்த இறை சக்தி மனசுக்குள்ளதான் முதல் சக்தியா இருக்குது இசைவாணி. நீ ஒருவரை இழிவுபடுத்திட்டு மற்றவரை நீ உயர்த்தி படுத்தி பேசுவது தவறு. இன்னைக்கு பல பேர் உன்னைய சாபம் கொடுக்கறாங்க. கண்டிப்பா சாபம் ஒருபோதும் பலிக்காமல் இருக்காது. ஒரு வாய் இல்லைனாலும் இன்னொரு வாய் பலித்துடும். அப்ப அந்த சாபத்துல உன்னுடைய குரல் வளத்திற்கு ஏதேனும் தீங்கு வந்து விட்டால், அறுவை சிகிச்சை போல் ஏதாவது சதை வளர்ந்து அறுவை சிகிச்சை நடந்து விட்டால், ஏன்னா இந்த காலத்துல சும்மா காய்ச்சல் குளிர்னாவே இறந்து போயிடணும். ஒரு அறுவை சிகிச்சை நடந்து நீங்க பாட முடியாமல் ஆகிட்டால் உங்களை யாரெல்லாம் தூண்டி விடுகிறார்களோ, நீங்கள் தவறு செய்தது அன்னைக்கு வருந்தினாலும் ஆகாது. உங்க குரல் வளம் இல்லைன்னா உங்களை யாரும் சீண்ட மாட்டாங்க. அந்த குரல் வளம்தான் தெய்வீகம், அந்த குரல் வளம்தான் ஒரு சக்தி, அந்த குரல் வளம்தான் எல்லாரும் கும்பிடுற இறைவனை காட்டுது. சரியா? நீங்க நீங்களாவே வளர்ந்து வாங்க. அடுத்தவர் தூக்கி விடும் போது சத்தியமா நிறைய நேரம் தாங்கி பிடிக்க மாட்டாங்க. நம்மளை நம்ம தான் நம்பி உயர்ந்து வரணும். நீங்க இந்த மாதிரி தவறான பதிவுகள், தவறான பாடல்கள் போடுவது பாடுவது தவறு. இது என்னுடைய அறிவுக்கு எட்டியது. நீங்க செய்தது தவறு. இயேசுநாதர் யாரையும் குறை கூறாதே அப்படின்னு தான் சொல்லியிருக்காருன்னு சொல்றாங்க. இல்லை குறை கூறு என்று நீ படித்திருந்தால் அதை எனக்கு அனுப்பிவிடு, சரியா? அதே மாதிரி அம்பேத்கர் ஐயா யாரையாவது அவர் யாருக்காவது தண்டனை கொடுத்திருந்தாலோ இல்லை தவறுதலா பேச சொல்லியிருந்தாலோ அதையும் சொல்லுங்க. நீங்க பழகிற நட்பு வட்டங்கள் எல்லாமே பெரிய இடத்துல, அவங்களுக்கான மரியாதையை நீங்கள் கெடுத்து கொள்ளாதீர்கள். உங்களுக்கான குரல் வளத்தை கண்டிப்பாக இறைவன் இருக்கிறான் என்றால் ஒரு நாள் நீங்கள் வருத்தப்பட வேண்டிய வரும். அன்னைக்கு உங்க பின்னால யாரும் இருக்க மாட்டாங்க. அன்னைக்கு தெரியும் நீங்க செய்தது தவறு என்று. அந்த தவறுக்கு மீண்டும் பிராயச்சித்தம் கிடைக்காது. காரணம், தப்பு வேறு தவறு வேறு. ஒன்றை திருத்தி கொள்ளலாம், ஒன்றுக்கு தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். உப்பு தின்னு விட்டால் நீ தண்ணி குடிச்சுத்தான் ஆகணும். இசைவாணி, உங்களுடைய பெயர் அற்புதமான பெயர், அதுவும் தமிழ் பெயர். சரியா? எல்லோரும் இறைவனை வணங்கினால் எல்லாரும் வணங்கலாம். நீ எதை வேண்டுமானாலும் வணங்கிக்கோ. மசூதிக்கு போ, சர்ச்சைக்கு போ, கோவிலுக்கு போ, என்ன வேண்டுமானாலும் பண்ணிக்கோ. ஆனால் ஒருவரை தரம் தாழ்த்தி மற்றவரை தரம் உயர்த்தி பேசுவது தவறுன்னு தான் நான் இந்த பதிவில் சொல்றேன். அனைவரும் இந்த பதிவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. இசைவாணியும் இந்த பதிவை பார்க்கட்டும். நான் ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கேன். ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடம் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு கோவில் உருவாக்கி அந்த கோவிலுக்குள்ள நான் இருக்கேன். என்னால் முடிந்தது, இது அறிவுரை அல்ல. யாரும் இது போல ஒருத்தரை தாழ்த்தி ஒருத்தரை உயர்த்தாதீங்க. எல்லோருக்கும் எல்லா சக்தியும் உண்டு. ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு திறன் உண்டு. அந்த திறனிலே பல திறமைகள் உண்டு. அந்த திறமையை வெளிப்படுத்தி வாழுங்கள். இப்படி வற்படுத்தி ஒருத்தரை தாழ்த்தி வாழ்ந்து விடாதீர்கள். இசைவாணி செய்தது தவறு. அதற்கு அவர்கள் மன்னிப்பு கேட்டாலும் சரி, இல்லை மறு பாடலாகவே பாடி அவர்கள் வெளியிட்டாலும் சரி, குருவே சரணம். அனைத்தும் பரம்பொருளே. பஞ்சபூதமும் எல்லோருக்கும் சொந்தம். எனக்கு உனக்கு என்று பிரிப்பதல்லது. சரியா? இது எல்லாம் வாடகை தான். நம்மளுடைய உடல், நம்மளுடைய உயிர், நம்ம வாழுகின்ற இடம், ஊர், உறவுகள் அனைத்தும் ஒரு வாடகை தான். எப்போது நம்மளுடைய வாடகை வீடை காலி செய்ய சொல்லுகிறார்களோ அப்போது சென்று விடுவோம். நம்மளுடைய இறப்பு முடிவு பண்ணும் நாம் எப்படி வாழ்ந்தோம் என்று. அந்த இறப்பு நாம் இருக்க போறதல்ல. சரியா? நம்ம செய்தது மட்டும்தான் வரும். அதனால சாபங்களை வாங்குவது வேண்டாம் இசைவாணி. சரியா? நானே வந்து நம்ம பீடத்தை பாட்டெல்லாம் உங்ககிட்ட தான் கொடுக்கணும். உங்களுடைய குரல் வளம் அவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்தது. ஆனால் இன்று நீங்கள் செய்த தவறினால் நான் மனம் வருந்துகிறேன். இப்படி ஒரு பெண்ணுக்கு நம்ம ஒரு பாடலை பாட வச்சிருப்போமே, இந்த மாதிரி இருக்கக்கூடாது. நீங்க அனைவருடைய பாடலும் பாடலாம். அல்லாவுடைய பாடல் பாடுங்க, இயேசுநாதருடைய பாடல் பாடுங்க, அதே மாதிரி சிவனுடைய பாடல், பெருமாளுடைய பாடல் அனைத்தும் பாடுங்க. உங்க குரல் வளம் அவ்வளோ அருமை. இதற்கு நீங்க பாடல் வரியில நீங்கள் விளக்கமான பதிலை சத்தியமாக கூற வேண்டும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. குருவே சரணம்.